என்ன வாயில
டே ரோலிங் ஆக்ஷன்.
எதுக்குடா சிரிச்ச?
ஏ மண்ணா, ஸ்கூல் வேன் வரதுக்கு முன்னாடி ஸ்டாப் விட்டுறாங்கடா. ஏன்டா வேன்ல ஏறல? ஓட்டுறீங்களா நீங்க? அடிச்சுட்டு இருந்தீங்களா? டேய், அடிச்சுட்டு இருந்துமா? ஏன்டா கூப்பிடுங்க?
பாவம்டா, எத்தனை தடவை சிரிச்சிருக்காங்க. சரி சரி சரி, கூல் கூல் கூல், ஃபுல்லாக சிரிச்சு.
ஏய் மாறு எட்டி யோசிச்சுடா, டென்ஷன் ஆனு
சரி, அந்த மாமாக்கு வேலைக்கு போகணும். நீ வேணா பாரு, உன்னை அடிச்சிருக்கு.
டேய் மண்ணா, இன்னும் ஸ்கூல் வேணும். அட போங்க ஐயா.
சார் சார், ஒரு நிமிஷம், கோவப்படாத. நீ எதுக்கு சிரிச்ச? எதுக்கு சிரிக்கிற?
Rolling. Wow. Action.
Sir sir, ஐயோ லூசு.
Rolling. Action.
Sir sir, ஒரு நிமிஷம்.
எதுக்குடா சிரிக்கிற?
உன்னை பார்த்தாலே சிரிப்பு வருது எனக்கு.
லெஃப்ட் லுக் சர்ச்சுக்கு போலாவா?
ஐயோ சாமி.
ஓகே ஓகே, இந்த ஃபீலிங் தான் வரணும்.
டேய், என்னடா பண்ண? அடிச்சியாடா? அடிச்சிட்டா? சரி சரி
சரி, வர்றா.
சரி சரி சரி, எல்லாத்துக்கும் காரணம் சோனி தான்டா. சரிடா சார். சரி சரி ஏய், பையனுக்கு அந்த இது அந்த மிட்டாய் எடுத்து கொடு.
சரி சரி சரி. சரி, போய் உட்காரு, போ.
Thank you sir. உங்களை சந்திச்சதுல ரொம்ப
நீங்கள் பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக பொறுமை. ஆ, அவ்வளோதான், வந்து நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டி அங்கே.
உன் டைலாக் என்ன? டைலாக் முடிக்கல நீ.
ஆமா, அதான் நானே சொல்றேன். நீ பரவாயில்லைன்னு சொன்னாங்க கேக்குற.
யோ, உன் டைலாக் நீ சொல்லியா? நான் சும்மா இருக்க முடியுமா? அது வரைக்கும் மழுப்பாத.
இல்ல, நீ பரவாயில்லைன்னு வந்து நான்
நான் என்ன சொல்றேன் உனக்கு என்ன?
என்ன?
தீனதயாளன்னு ஒருத்தர் வந்தார். நாங்கள் ஷூட் போயிட்டே இருந்தோம். அவர் நின்று பார்த்துட்டே இருந்தார். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. கொஞ்சம் நேரம் பார்த்துருவாங்க, என்னடா ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்கான்னு போயிட்டாங்க. அவர் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தார். எங்களுக்கு புரியல. ப்ரோ, எனக்கும் ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது ப்ரோ, நெக்ஸ்ட் டைம் எதனாலும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
லாக்க ரிலீஸ் பண்ணிட்டாடி, லாக்க ரிலீஸ் பண்ணிட்டு அடே. सुनो, तुम्हारे मालिक ने मुझे हाथ बांध के मारा, बोलने के बोले तो सोच रहे तूने मेरा हाथ तेरा हाथ तेरे साथ जितने लोग हैं फिर भी तो डर रहे ना। அந்த பயம் இருக்கணும்டா. இத்தனை பேர் துணை இருக்கும்போது என் கையை உடைச்சு லாக்க கூட ரிலீஸ் பண்ணி கிடைக்க பயப்படுறீங்கல்ல, அந்த பயம் எனக்கு.
நீங்க சொல்லுங்க சுபாஷ், உங்களுக்கு படத்துல என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்துச்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்?
பைக்கா சார் அப்படின்னு சொல்லி கட் பண்ணு.
பைக் பஞ்சர் ஆகும்டா.
சொல்லுடா.
பைக்கு பஞ்சரா.
நீ அப்பா அடிச்சாரு அண்ணா, எதுக்கு நீ அப்பா அடிச்சாரு? டிவியில் பார்த்த மெடிசன் சார் சொன்னார்ப்பா.
ஓகே, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்ப்பா.
ஆஃபீஸ் போகும்போது எதுவுமே கேட்க மாட்டேன்.
என்ன பாரு,
ஆஃபீஸ்
ஒரு ஃபீலிங் சொல்லு கொஞ்சம்.
ஃபீலிங் இல்லை, இங்க பாரு, இங்க பாரு.
சரி கொடு.
உங்க கூட ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் வந்து இந்த கொஸ்டினை வந்து உங்கள்கிட்ட கேட்கலையா அப்படின்னு ஒரு வியூவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான உங்க ஆன்சர் என்ன?
அப்பா காரம்னா என்ன அப்படின்னு தான் நாங்கள் கேட்க சொன்னோம். டிவி பார்க்குற போதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் எடிட்டிங்கில் பண்ணதான், அவனை பார்க்க வச்சு பண்ணல, அது அப்படி தான் பண்ணோம்.
சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சந்திச்சதில். நான் போய் இவனை ஸ்கூலில் விட்டுறேன்.
ஆல்ரெடி ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.